வாங்க A R creation சமையலில் ஒரு சூப்பரான பார்த்தீங்கன்னா ஒரு சைடிஷ் தாங்க. கல்யாண விருந்து வெண்டைக்காய் புளிக்கறி எப்படி செய்யறது இப்போ வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வெண்டைக்காய் புளிக்கறி எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கல்யாண விருந்து வெண்டைக்காய் புளிக்கறி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். கால் கிலோ அளவுக்கு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயை நான் எடுத்து நான் இந்த சைஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸாக இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் கட் பண்ணாமல் இந்த அளவுக்கு நான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது தேவையான அளவு உப்பு. பச்சை நிலக்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நெல் சின்னது நெல்லிக்காய் சைஸில் பார்த்தீங்கன்னா புளி ஊற வச்சுக்கோங்க. இது போல் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு எண்ணெய். ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலி வச்சுருக்கேன். இப்போ வெண்டைக்காயை ஃபஸ்ட்டு வதக்கிக்கிறதுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயோட வளப்பு தன்மை போகிறதுக்கு நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே வாணலியில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை, வெங்காயம், வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளி வதங்குறப்பே நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மசாலா பொருள்லாம் சேர்த்துக்குவோம். அடுப்பை சிம்மில் வச்சு இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். கூடவே நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம கூடவே நம்ம ஊற வச்சுருக்க நிலக்கடலையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கலந்து இது போல் கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ காயும் நிலக்கடலையும் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ அடுப்பை பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்குவோம். ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ ஓரளவு பார்த்திங்கன்னா நிலக்கடலையும் வெண்டைக்காயும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலை சேர்த்துக்குவோம். புளி சேர்த்து இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதித்து வரட்டும். சூப்பராக பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் புளிக்கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். arcreation சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.